வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. சகல வாக்கியம்.
கும்பாபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம பார்வதி பதையே வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, தேவ சேனாதிபதிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, சுந்தரவேல் முருகனுக்கு, சாமிவேலை முருகனுக்கு, தேவ சேனாதிபதிக்கு, திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. இப்பொழுது இங்கே பூர்வாங்க முறையிலே இருக்கக்கூடிய விமானத்திற்கு சிவாச்சாரிய பெருமக்கள் தேவ சேனாதிபதி என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானுக்கு பெருஞ்சாதி பெருவிழா என்று சொல்லக்கூடிய குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழாவை இப்பொழுது பூஜிக்கப்பட்ட புனித கலசத்தினுடைய நீரை அந்த விமானத்திற்கு செலுத்தி இப்பொழுது விமானம்
ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம்.
நல்ல வண்ணம் வாழலாம். எண்ணில் நல்கதிக்கு யாதும் ஓர் குறையில்லை. ஞானசம்பந்த பெருமான் கொண்டிருக்கிறோம். சுவாமிகள் மீது மலர்களாலே அங்கே அர்ச்சனை செய்து கொண்டிருக்கிறார்கள். போற்றியன் வாழ் முதல் ஆகிய பொருளே சேற்றிதழ் கமலங்கள் மலருதன் மயலுக்கு செல்முறை மன்னா ஏற்றுயர் பொறியாய் என் உடையாய் எம்பெருமான் வழி எழுந்து அருளாய் என்பது போல இன்னிசை வீணையால் யாழினர் ஒருவாள் இருத்தோடு தோத்திரம் எம்பினர் ஒருவாள் பின்னியா
ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம். மகா கும்பாபிஷேகம். அதனைத் தொடர்ந்து வள்ளி தேவசேனாம்பிகா சமேத சுப்பிரமணிய சுவாமி மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகமானது நடைபெற இருக்கின்றது. அனைத்து அன்பர்களும் அமைதி காத்து தரிசனம் செய்து இறையர்களுக்கு பாத்திரமாகும்படி அன்போடு கேட்டுக்கொள்.
என்னுடைய எண்ணங்கள் எல்லாம் உன்னிடத்திலே இருந்து கொண்டிருக்கிறது, உன் திருவடியிலேயே நான் இருந்து கொண்டிருக்கிறேன், என்னை கைவிட்டு விடாதே என்று.